Hi guys, என் பேர் மணிகண்டன். ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு பர்த்டே பர்த்டே செ பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஏஜிஎஸ் வந்திருக்கேன். நாவலூர் தேட்டருக்கு வந்திருக்கேன். இதுதான் பெரிய மால் பார்த்தீங்களா? பாருங்க, மால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, ஹாய் காய்ஸ். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கல்கி மூவி கல்கி மூவி வந்திருக்கேன் இன்றைக்கி. பத்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக காலையில் கோயிலில் போயிட்டு வந்துட்டு இப்போ பார்த்து தேட்டருக்கு வந்திருக்கோம். ஏஜிஎஸ் நாவலூர் தேட்டர் நாலாவது மாடி இருக்குது. வாங்க உள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏஜிஎஸ் தேட்டர் உள்ளே போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கல்கி மூவி இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் இன்றைக்கி தான் டிவி கிடச்சிது. அதாவது பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது வந்து ஏஜி தேட்டரு நாலாவது ஃப்ளோரில் இருக்குது. பெரிய மாலுங்க இது, சரிங்களா? மொத்தம் நாலு ஸ்க்ரீன், இத்தனை ஸ்க்ரீன் தேட்டரில் நிறைய ஸ்க்ரீன் இருக்குது உள்ளே வந்து. பாருங்கள், த்ரீ டி கண்ணாடி கொடுத்துருக்காங்க.
இத்திட்டத்தின் மூலம் பயனடைந்து வருகின்றனர்.
கல்கி மூவி த்ரீ டி கண்ணாடி.
மேலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இத்திட்டம் இன்று வழங்கப்பட்டது.
பரவாயில்ல, நாங்கள் வந்து ஆறு நிமிஷம் முன்னாடியே வந்துட்டோம் தேட்டருக்குள்ள, சரிங்களா? ஸோ வாங்க உள்ளே போய் படம் பார்க்கலாம்.
இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நூற்று எண்பது கோடி புதிய முதலீடுகள் மற்றும் இருபத்தி ஏழு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
ஹாய் காய்ஸ், பார்த்தீங்கன்னா கல்கி மூவி வந்திருக்கோம். பாருங்க, கண்ணாடி கொடுத்துருக்காங்க, த்ரீ டி மூவி, அதனால கண்ணாடி கொடுத்துருக்காங்க.
விவசாயிகளின் தோழர் நீர் உயர நெல் உயரும் எனும் தமிழ் சொல் வாக்கை போல நாம் உயர நலத்திட்டம் பல வழங்குகின்ற நம் முதலமைச்சர் சோற்றில் நாம் கை வைக்க சேற்றில் கால் வைக்கும் உழவர்களின் தேவைக்கு இரண்டு லட்சம் உழவர்களுக்கு புதிய இலவச மின் இணைப்புகள் வழங்கி விவசாயிகளின் வயிற்றில் பால் வார்த்திருக்கிறார் நம் முதலமைச்சர் அவர்கள்.
அது மட்டும் இல்லாமல் ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே தேட்டருக்குள்ளே வந்துட்டோம். விளம்பரம் தான் ஓடிங்குது. பாருங்க, கூட்டமே இல்லை, ஒரே ஃப்ரீயாக இருக்குது தேட்ரு. லாஸ்ட்டாக கில்லி லாஸ்ட்டாக கில்லி மூவி வந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா கில்லி ரிலீஸ் பண்ணாங்களோ, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் தேட்டருக்கு வந்திருக்கேன் காய்ஸ்,
தந்தை பெரியாரின் பகுத்தறிவு பாதையில், அறிஞர் அண்ணாவின் கொள்கை நெறியில், முத்தமிழறிஞர் கலைஞர் கனவுகளை
சரிங்களா? ஸோ ஆடு ஓடிங்குது. ஓகே, அப்புறம் பண்ணுறேன். பாய்.